ஃபீனிக்ஸ் எட்டாம் நம்பரு, ஆறாம் நம்பரு.
கணிக்கன் எங்க இருக்குது?
எட்டாம் நம்பர்
Toss win by toss toss win by Phoenix Choice court.
Tiruvannamalai.
தலைவா, ஸ்கோர் தெரியுது பாருங்க டிவியில்.
Line number Dinesh Abhishek Kannan.
நீ கமிட்டி போறீங்களா இல்லையா?
தம்பி லைன் நம்பர் என்ன தம்பி?
பஸ் என்னாச்சு?
ஆ,
யூடியூபர்
என்னண்ணே?
ம் இல்லை.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா ஆட்டிட்டு ஆட்டிக்கிட்டே இருந்தாங்க.
அண்ணா அந்த இதில் உட்காராதீங்கண்ணா, அதில் உட்காராதீங்க.
உங்களுக்கு சிறந்த முறையில்
தரணீஷ் நீ லைன் நம்பர் நின்றா.
நேரடி ஒளிபரப்பு பண்ணும் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் யூடியூப் சேனலில் நீங்கள் கண்டு கணிக்கலாம்.
தரணீஷ் நின்றா டே. லைன் நம்பர் என்ன? லைன் நம்பர் என்ன?
திருவண்ணாமலை சாய்ஸ் கோர்ட்.
கட்டையா உங்க உங்க வா கட்டையா.
ஒரு வெற்றி புள்ளிகளை மட்டுமே. மூன்று வெற்றி புள்ளிகள்.
பொத்தனூர் ஒன்று, திருவண்ணாமலை நாலு. உங்களுக்கு சிறந்த முறையில் நேரடி ஒளிபரப்பு பண்ணும் TAMILNADU SPORTS என்று யூடியூப் சேனலிலும் கண்டு களிக்கலாம். பொத்தனூர் இரண்டு, திருவண்ணாமலை ஆறு. பொத்தனூர் மூன்று, திருவண்ணாமலை எட்டு.
பொத்தனூர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் திருவண்ணாமலை ஒன்பது வெற்றி புள்ளியும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு வெற்றி புள்ளிகள் மட்டும்.
அதான்
க பிடிச்சா கையில் வைக்குமா, தூக்கிடுங்க தூக்கிடுங்க.
அருமையாக அடிக்கிறான் சிங்கப்பூர்ல வந்து.
பொத்தனூர் ஆறு, திருவண்ணாமலை பதினொன்று.
சிறந்த ஒரு புடி.
திருவண்ணாமலை பதினாறு, பொத்தனூர் ஆறு.
பொத்தனூர் ஆறு, திருவண்ணாமலை பதினேழு.
ஹலோ தினேஷ் தம்பி, லைன் நம்பர்னா லைனை பாருப்பா, மேட்சை பார்க்காத. திருவண்ணாமலை இருபது, பொத்தனூர் ஆறு.
மூணு பூண்டாவில் நல்லா பாரு.
சொல்லிட்டுப்பா, லைனை பாருங்க. கீழே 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 குமிஞ்சு பாருங்க.
சங்கட்டப்படுதுங்க.
மேட்ச் அப்புறம் பார்த்துக்கலாம். லைனை கீழே பார்த்துக்கிட்டே இரு.
Half time court change. Pothanur ஆறு, திருவண்ணாமலை இருபத்தி ஐந்து.
ஹரி பிரகலாதா மன்றத்துக்கு வாங்க. வாங்க வாங்க. ஹரி பிரகலாதன் வாங்க
ஹலோ ஹெட் கோச்
வாங்க. ஹரி பிரகலாதன் வாங்க.
Puneri Paltan head coach.
Rajkumar டுமில் வாங்க.
அனைத்து அணியின் பயிற்சியாளர் மற்றும் தலைவர் கவனத்திற்கு. இதனைத் தொடர்ந்து போட்டிகள் அனைத்தும் லீக் முறையில் நடைபெறும். லீக் பிரிவில் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு ஏ போல் பி போல் ஒவ்வொரு பிரிவிலும் தலா நான்கு அணிகள் பிரிக்கப்பட்டு இனி வரும் போட்டிகள் அனைத்தும் லீக் முறையில் நடைபெறும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Pool A Arjun Forts Trichy, Kalasiman Madurai, Ilanchittu Tiruppur. இதில் வெற்றி பெறும் அணி. Pool B Varagiamman Jadarapalayam, Buddhar Arakkonam, K A K C junior Salem, Star Forts Chennai. அடுத்த ஆடுகளத்தில்
திருவண்ணாமலை இருபத்தி ஒன்பது.
லீக் போட்டிகள் சரியாக மூன்று மணிக்கு தொடங்கப்படும். தற்பொழுது இந்த போட்டி முடிந்தவுடன் உணவு இடைவேளை உணவு இடைவேளை முடிந்து சரியாக மூன்று மணிக்கு லீக் போட்டி நடைபெறும். லீக் போட்டியில் முதல் போட்டியாக விளையாட இருக்கும் அணிகள் அர்ஜுன் போர்ட்ஸ் திருச்சி அதனை எதிர்த்து இளம் சிட்டு திருப்பூர். அர்ஜுன் போர்ட்ஸ் திருச்சி அதனை எதிர்த்து இளம் சிட்டு திருப்பூர். இரு அணிகளும் தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அனைத்து வீராங்கனைகளுக்கும் உணவு எலிமெண்டரி ஸ்கூல்ல ரெடியா இருக்குது. நீங்க போயிட்டு சாப்பிட்டு அங்கேயே ரெஸ்ட் எடுத்துக்கலாம். மேட்ச் வந்து திரும்ப வந்து மூணு மணிக்கு ரவுண்ட் சொல்லுவோம். அதுல ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து அர்ஜுன் ஃபோர்ஸ் திருச்சி அதை எதிர்த்து இளம் சிட்டு திருப்பூர். இரு அணிகளும் மூன்றாவது அழைப்பு கொடுத்தவுடன் ஆடுகளத்தில் இறங்குமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
எடுத்து கொடுங்க தம்பி.
பொத்தனூர் பத்து, திருவண்ணாமலை இருபத்தி ஒன்பது.
பொத்தனூர் பத்து வெற்றி புள்ளிகளையும்.
நான் பொத்தனூர் பத்துனா
இந்த மாதிரி அம்பேர் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க நீங்க. ராஜு வாங்க, ஒன்றரை கண்மைக்கு வாங்க.
பொத்தனூர் பத்து, திருவண்ணாமலை முப்பது. கடைசி ஐந்து நிமிட ஆட்டங்கள். இரணி கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம்.
தரணி சார் அப்படியே அவங்க உட்கார வச்சிருவாங்களா? உட்கார மாட்டாங்களா?
பொத்தனூர் பதினொன்று, திருவண்ணாமலை முப்பது.
இரு அணி கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிட ஆட்டங்கள். Last four minutes.
மணி போண்டா மணி அவர்கள் வாங்க, மன்றத்துக்கு வாங்க.
பெரிய டுமில்.
அவன் பொங்க மரத்தை விட்டு எந்திரிக்க மாட்டான்.
புதுச்சுண்டி என்று அழைக்கப்படும் டுமில்.
எங்களுக்கு மூணு நாளும் ஃப்ரீயா உணவளித்து கொடுத்த
பொத்தனூர் பதினொன்று, திருவண்ணாமலை முப்பத்தி ஒன்று.
இரு அணிகளுக்கும் கடைசி இரண்டு நிமிடங்கள் ஆட்டம்.
பட்டுவிட்டால் விட்டுவிடுங்கள். பொத்தனூர் பன்னெண்டு, திருவண்ணாமலை முப்பத்தி இரண்டு.
ரோஹின் அப்படியே சாப்பாடு தூக்கு போ, உள்ள போ, உள்ள போ, வெங்கடாங்களுக்கு போ.
கத்து நீ முத போக்கத்து.
கீழே வைங்க.
திருவண்ணாமலை முப்பத்தி மூன்று, பொத்தனூர் பன்னெண்டு. இரணி கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிட ஆட்டங்கள். Last one minutes.
ஏய் ஓடின போடா, உள்ள போடா.
பட்டுவிட்டால் விட்டு விடுங்கள். தினேஷ்குமார் நம்ம பேர் பார்ப்போம். ஹலோ, எங்களுக்கு சிறந்த முறையில் சமையல் செய்து தரும் சமையல் சக்கரவர்த்தி என்கிற வீரமணி அவர்களை.
எங்கள் வீரமணி மூணு மூணு நாள் ஃப்ரீயாக தான் சமையல் செஞ்சு கொடுத்துருக்காரு. மூணு நாள் சமையல் சும்மா தான் செஞ்சு கொடுத்தாரு. காசே கேட்க மாட்டாரு. வேற எந்த ஃபங்க்ஷனாக
Match over, win by Tiruvannamalai.
வெங்கரையில் எந்த நிகழ்ச்சி செஞ்சாலும் அவர் ஃப்ரீயாக செஞ்சு கொடுத்துருவாரு. நிஜமேல் தான். அடுத்த வீடு அடுத்த வீடு
இது மேட்ச் ஒரு சிறிய இடைவேளை. சரியாக மூன்று மணி அளவில் லீக் முறையில் மேட்ச் நடைபெறும்.
பரவாயில்ல, நீ அடுத்த வீடு கட்டுனா புண்ணியாசம் பண்ணா அவர் கூப்பிடு.
மூன்று மணி அளவில் மேட்ச் லீக் முறையில் நடைபெறும்.
வீரமணினா போ.